இரண்டு ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்தை ஒரு ஒரு வாசிக்க நம்ம கேட்க போறோம். அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள் தன் குமாரன் இறந்து போனதை கண்டபோது எழும்பி ராஜ வம்சத்தார் யாவரையும் சங்காரம் பண்ணினாள். அப்ப இங்க ஒரு தாயினுடைய குணாதிசயம் அது சொல்லப்படுகிறது. எப்படின்னா, ஒரு தாய் எழும்பி தன் மகனுக்கு ஒருத்தங்க தீங்கு செஞ்சிட்டாங்கிறதற்காக ஒரு தாய் அவள் எழும்பி என்ன பண்றா? சங்காரம் பண்ணுகிறாள். தன் குடும்பத்திற்கு ஒரு ஆபத்தை சத்துரு விளைவிக்கும் போது, அல்லது தன் சபைக்கு ஒரு தீங்கை சத்துரு இழைக்கும் போது, அந்த சத்துருவின் சேனையை சங்காரம் பண்ணும்படி எழும்புகிறவள் தாய். ஆமென். தன்னை எதிர்த்து, தன் குடும்பத்தை எதிர்த்து, தன் சபையை எதிர்த்து வருகிற சத்துருவை, அந்த சத்துருவை மாத்திரமல்ல, சத்துருவின் சேனைகளை சங்காரம் பண்ணுகிறவள் தாய். ஹல்லேலூயா. இந்த தாய்க்கான குணாதிசயத்துல இது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய குடும்பத்துல சத்துரு அநேக விதமான காரியங்களை வைத்து போராடுகிறான். நம்ம குடும்பத்துல பிரிவினைகளை உண்டாக்கும்படி, சமாதானத்தை கெடுக்கும்படி. ஒரு குடும்பத்துல நான்கு பேர் இருக்கிறாங்கன்னா நான்கு பேரும் நாலு ஐடியாலஜில என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, போய் கொண்டிருப்பாங்க. சமாதானங்கிறதே இருக்காது, நிம்மதிங்கிறதே இருக்காது. தகப்பன் தான் இச்சிதத்தை செய்கிறார், தாய் தான் இச்சிதத்தை செய்கிறாங்க, பிள்ளைங்க தங்களுக்கு விருப்பமானதை செய்து கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் சத்துருவினால ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. சத்துருவினால சீரழிக்கப்பட்ட குடும்பத்தோட நிலைமை எப்படிதான் இருக்கும்? இப்படிதான் இருக்கும். அங்க அவர்கள் பேரளவுக்கு கிறிஸ்தவர்களா இருக்கலாம், வாரத்துக்கு ஒரு முறை சபைக்கு போறவங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை, சபைக்கு ஏன் போகிறோங்கிறதே தெரியாதபடி ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட சத்துரு அந்த குடும்பத்தை சீரழிக்கணும், அந்த குடும்பத்தின் பரிசுத்தத்தை கெடுக்கணும், குடும்பத்தின் வாசனையை கெடுக்கணும்னு அந்த குடும்பத்திற்கு எதிராக சத்துரு வரும்போது உங்களுக்குள்ள நான் எழும்பணும், நான் தாயாக எழும்பணும்னு ஒரு வைராகியத்தோடு இருக்கிற நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு பாரத்தை கொடுப்பாரு. என் குடும்பம் இப்படி இருக்கிறது தேவ சித்தம் இல்ல, தேவ சித்தத்தின்படி இருக்கிற குடும்பம் இப்படி இருக்காது. என் குடும்பத்துல ஏதோ ஒண்ணு சத்துருவின் கிரியை இருக்குங்கிறத நீங்க கண்டு கொண்டுட்டீங்கன்னா நீங்கள் தாயாக எழும்பி அந்த சத்துருக்களின் சேனையை சிதறடிப்பதற்கான வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். ஒருவேளை தொடர்ச்சியான பலவீனம், தொடர் தொடர்ச்சியான வியாதி படுக்க, சம்பாதிக்கிற பணங்கள் விரயமாய் கொண்டே இருக்கிற காரியங்கள், பணங்கள் வர்ற மாதிரி இருக்கு அப்படியே போய் கொண்டே இருக்கிறது, சம்பாதிக்கிற பணங்கள் எல்லாம் வட்டிக்காகவும் இல்ல மற்ற காரியங்களுக்காகவும் செலவழிந்து கொண்டிருக்க. ஒரு ஆசீர்வாதத்தை என் குடும்பத்துல பார்க்க முடியல, ஒரு நிம்மதியை என் குடும்பத்துல பார்க்க முடியல, ஒரு பரிசுத்தத்தை என் குடும்பத்துல பார்க்க முடியல. ஒவ்வொருத்தருடைய மனநிலை சேர்ந்து நாலு பேர் உட்கார்ந்து ஒன்னா நாங்க சாப்பிட உட்கார்ந்தாலே பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் தான் அந்த வேலை முடிவடைகிறது. நாலு பேர் உட்கார்ந்து எங்கேயாவது கிளம்பலான்னு போனோம்னா அதுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு கசப்பு, ஒரு எரிச்சல், கோபமான வார்த்தைகள், இல்ல ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்க முடியாம, இப்படிப்பட்ட காரியங்களினால உங்கள் குடும்பம் நிரப்பப்பட்டிருக்குன்னா நீங்க தாயாக எழும்பணும்னு கர்த்தர் இந்த வேளையில உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென்.
ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். ஒரு ஊரில் ஒரு ஊழியர் இடத்துல ஒரு சகோதரி வந்து ஜெபிக்கும்படியா சொன்னாங்களாம். என்ன காரியத்திற்காக அப்படின்னா, நான் வேற சபைக்கு போகணும்னு விரும்புறேன் pastor, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. இது ஆஹ் தேவ சித்தமா? ஏன்னா எனக்கு நான் போகிற சபை எனக்கு என்ன பண்ணல, பிடிக்கல, அதற்கு நீங்க ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊழியர் இடத்துல கேட்டாங்க. அப்ப அந்த ஊழியர் கேட்டாராம், ஏன் என்ன காரணத்தினால நீங்க அந்த சபையை விட்டு வேறு சபைக்கு போகணும்னு விரும்புறீங்க அப்படின்னு உடனே அந்த சகோதரி சொன்னாங்களாம், எங்களை நான் இப்பொழுது போய் கொண்டிருக்கிற சபையில ஒரு ஆவியானவருடைய விடுதலையை நான் என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. நான் சபைக்கு போறேன், நான் ஆராதனை முழுக்க இருக்கிறேன், நான் குறித்த நேரத்திற்கு போறேன், செய்திகளை கேட்கிறேன். ஆனா அந்த சபையும் சபையில இருக்கிற ஊழியரும் கூட தேவ ஆவியானவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அந்த ஊழியத்தை நடத்துற மாதிரி தெரியல. ஆனா அங்க கர்த்தருடைய பிரசன்னத்தை என்னால என்ன பண்ண முடியல, உணர முடியல. அந்த ஊழியர்கள் பேசும்போது தேவன் என்னோடு பேசுறதை என்னால என்ன பண்ண முடியல, உணர முடியல. மொத்தமா பார்த்தேன்னா ஒரு ஆவியானவருடைய விடுதலையை நான் அந்த சபையில என்ன பண்ண முடியல, உணர முடியல. அதனால நான் வே சபையில தான் ஏதோ இஷ்யூன்னு எனக்கு தோணுது. அதனால நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், சபை வேற சபை போகலான்னு இருக்கேன். அப்ப அந்த ஊழியர் சொன்னாராம், அந்த சபையில ஆவியானவருடைய விடுதலையை நீங்க பார்க்க முடியல, ஆவியானவர் பேசுறதை உங்களால உணர முடியல. அப்போ ஆவியானவர் உங்களை அந்த சபையில போய் வைத்திருக்கிறார் என்றால் நீங்க ஏன் அந்த சபையில எழும்ப கூடாது? நீங்க ஏன் அந்த சபைக்காக ஜெபிக்க கூடாது? அந்த வல்லமையை கர்த்தர் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார்ல, அந்த பாரத்தை உங்களுக்குள்ள தராருல்ல. இந்த சபையில ஜனங்கள் விடுதலை அடையாம, ஆவியில விடுதலை அடையாம இருக்காங்களே, நல்ல சத்தியத்தை போதிக்கிறதற்கு ஊழியர்கள் இங்க இல்லையே, இந்த இடத்துல ஆண்டவருடைய மகிமை வெளிப்பட முடியலையேங்கிற பாரம் என்ன வருது உங்களுக்குள்ள வருது இல்ல? அப்போ நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க, நீங்க ஏன் ஜெபிக்க கூடாது? நீங்க ஏன் அந்த சபைக்காக ஜெபிக்க கூடாது? நீங்க உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கும் போது, நீங்க எழும்பும் போது கர்த்தர் ஆவியானவர் அந்த சபையில அவருடைய ஆவியை ஊற்றுறதுக்கு அவரால் முடியுமா முடியாதா? முடியும். இன்னைக்கு ஒரு காரியம் இப்போ நம்ம குடும்பத்திலேயோ ஒரு நம்முடைய படிக்கிற காரியங்களோ ஏதோ ஒரு காரியம் நமக்கு ஒத்து போகவில்லை, நம்மளுக்கு அது பாரத்தை அளிக்குது, நம்மளுக்கு அது செட் ஆகல அப்படின்னா நம்ம இடத்தை மாற்றிட்டு வேற இடத்துக்கு போறதுக்கு என்ன பண்றோம், பிரயாசப்படுறோம். இது அவங்க அதை பார்த்து கொள்றாங்க. இப்ப சபையிலேயே ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல போய் நான் இவர்களிடத்துல சொல்லி புரிய வைத்துல என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. இந்த காரியத்துல எல்லாம் மா- மாற்றத்தை நம்ம சொல்லி எல்லாம் ஒண்ணு என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க. பெட்டர் நம்ம என்ன பண்ணிடலாம், வேற சபைக்கு போயிடலாம். இப்படி சபை சபையா மாறிட்டு இருந்தா ஆண்டவருடைய வருகை வர்ற வரைக்கும் பூமியில் உள்ள எல்லா சபையும் நீங்க என்ன பண்ணிடலாம், ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்துடலாம். அப்போ கர்த்தர் உங்களை ஒரு சபையில வைத்திருக்கிறார், கர்த்தர் இந்த குடும்பத்துல வச்சிருக்காரு. நம்ம குடும்பத்தை குறித்து நினைக்கும் போது ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் குடும்பத்துல அந்த குடும்பத்துல இருக்கிற மாதிரி அ- அம்மா ஆஹ் நம்ம குடும்பத்துல அஹ், நம்மளை கரெக்டா நடத்தலையே, நம்மளை கரெக்டா கைட் பண்ணலையே, நம்மளுக்கு வேண்டிய காரியங்களை ப்ரொவைட் பண்ணலையே, நம்ம தகப்பனார் இப்படி இல்லையே, இல்ல நம்முடைய சகோதர சகோதரிகள் இப்படி இல்லையே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களை அந்த காரியம் அழுத்துகிறது என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளணும், அந்த இடத்துல அந்த காரியத்துக்காக, குறிப்பிட்ட அந்த காரியத்திற்காக நீங்க ஜெபிக்கணும்னு பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஏவுகிறார். ஆமென். ஒரு காரிய சபையில உங்களுக்கு ஒரு வித்தியாசமா தெரியுது, இது ஆண்டவருடைய ஆண்டவருக்கு பிரியமா இருக்காதுன்னு உங்களுக்கு தோணுது, இந்த காரியத்துக்கு இந்த காரியம் இப்படி தொடர்ந்து நடைபெற்றா இது சபைக்கு அது ஒரு கண்ணியா மாறிடும், இல்ல சபைக்கு இது ஒரு ஆபத்து, ஆத்துமாக்கள் வர்றதுக்கு இது தடையா மாறிடும்னு ஒரு காரியம் உங்கள் கண்களுக்கு பட்டா உடனே போய் அதை மற்றவரிடத்துல சொல்லி இந்த சபைக்கு போகாத, வேற சபைக்கு உன்னை கூட்டு போறேன்னு சொல்றீங்களா? இல்ல இந்த சபையில் இந்த மாதிரி காரியங்கள் நடக்க pastor ஏன் இதை கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு பேசுறீங்களா? இல்ல நீங்கள் பேசுகிற உங்க பிலீவர்ஸ்க்கு நடுவுல இந்த காரியத்தெல்லாம் pastor கொஞ்சம் சரி பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு பேசுறீங்களா? இல்லைன்னா நான் ஆண்டவர் எனக்கு இந்த பாரத்தை எனக்கு கொடுக்கிறார், ஒருவேளை இது என்னுடைய சபை, இந்த காரியத்துல பாஸ்டருக்கு அது தெரியாம இருக்கலாம், இந்த காரியங்கள் நடைபெறுகிறது சிஸ்டருக்கு தெரியாம இருக்கலாம், மூப்பர்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆவியானவர் எனக்கு இதை வெளிப்படுத்துறாருன்னா என்னுடைய ஜெபத்தை அவர் எதிர்பார்க்கிறார் என்று அர்த்தம். ஆமென். அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவள் தாய். ஆமென். அப்போ தாய் தனக்கு எதிராக, தன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக சத்துருக்கள் வரும்போது, சத்துரு வந்து ரொம்ப பகிரங்கமா வந்து சபையில நான் தான் இங்க இப்படி அப்படி அப்படி எதுவும் சொல்றது இல்லை. அவன் சின்ன சின்ன காரியங்களை, கண்ணிகளை சபைக்குள்ளேயும் குடும்பம் குடும்பங்களுக்குள்ளேயும் என்ன பண்றான், அனுப்புகிறான். சின்ன சின்ன காரியங்கள், அவனுடைய ஆயுதங்கள், அவனுடைய ஆயுதங்களை கொஞ்சம் கொஞ்சமா குடும்பங்களுக்குள்ள, குடும்பங்களை சிதைக்கும்படி, சபையை சிதைக்கும்படி, குடும்பங்கள் முன்னேற்றம் அடையக்கூடாதபடி, பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையக்கூடாதபடிக்கு, சபை பெருக்கத்தை அடையக்கூடாதபடிக்கு அவனுடைய ஆயுதங்களை ஒவ்வொரு நாளும் தெரியாதவனை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அதை ஒருவர் மட்டும்தான், இவர் தான் இதுக்கு உத்தரவாதம், இவர் தான் நின்று கேட்கணும். எங்க எங்க குடும்பத்தின் தலைவர் யார்? எங்க தகப்பனார் தான். அவர் ஜெபித்து இந்த குடும்பத்தை நடத்தணும், அவர் இந்த காரியத்தை பார்த்துக் கொள்ளணும். இந்த சபைக்கு இவங்க தானே முக்கியமா இந்த காரியத்துல செய்யறாங்க, இவர்கள் இதை பார்த்துக் கொள்ளட்டும். இல்ல, நீங்க அந்த குடும்பத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த காரியம் உங்கள் இருதயத்தை கடந்து போகுது அப்படின்னா நீங்கள் அதற்கு உத்தரவாதி. ஆமென். நீங்க அந்த காரியத்துல எழும்பணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். நீங்க தாயாக எழும்பணும்னா இப்ப இந்த குணாதிசயம் உங்களுக்குள்ள, என் சபைக்கு எதிராக ஒரு காரியம் வருதா, என் குடும்பத்துக்கு எதிராக ஒரு காரியம் வருதா, நான் போய் கர்த்தருடைய பாதத்துல திறப்புல நிற்பேன். அந்த சத்துருக்களின் சேனைகள், அந்த மனிதர்கள் அல்ல சத்துரு. ஒருவேளை அந்த காரியம் குடும்பத்துல ஒரு குறிப்பிட்ட நபரால தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கு, அந்த மனிதன் அல்ல நமக்கு சத்துரு, அந்த மனிதனுக்கு பின்பாக இருந்து கிரியை செய்கிற ஒரு சத்துருவை நான் சிதறடிக்க போறேன் என்னுடைய ஜெபத்துல. ஆமென். அந்த மனிதனுக்கு பின்பாக இருந்து சத்துருக்களின் சேனைகளை, அந்த மனிதனுக்கு பின்பாக இருந்து என்ன பலவீனப்படுத்தணும், என் குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை கெடுக்கணும், என் குடும்பத்துல சாபத்தை கொண்டு வந்துடணும், என் குடும்பத்தின் பரிசுத்தத்தை கெடுக்கணும், இதே போல என் சபையில எழுப்புதலை தடை பண்ணிடணும், ஆவியானுடைய அசைவாடுதலை தடை பண்ணிடணும், ஜனங்கள் விடுதலை அடையக்கூடாதபடிக்கு அவர்களை மட்டுப்படுத்திடணும்னு என் சபையின் பெருக்கத்திற்கு விரோதமாக போராடுகிற அந்த சத்துருவின் தந்திரங்களை நான் எழும்பி சங்காரம் பண்ணுவேன். ஆமென்.